காலையிலேயே மா.சு தலையில் இறங்கிய இடி. 7 வழக்குகளில் திமுக அனுதாபி ஞானசேகரன் கைது, நீளும் குற்றப்பட்டியல், அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. தமிழகத்தில் அடுத்தடுத்து பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அரங்கேறி வருவது தமிழக மக்களிடையே பெரும் அச்சத்தை கிளப்பியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் நுழைந்து அங்கு இருந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கியது. இதனிடையே முதல் தகவல் அறிக்கை வெளியாகி பெரும் பரபரப்பை கிளப்பியது. இதனைத் தொடர்ந்து திமுக அனுதாபி ஞானசேகரன் என்பவனை காவல்துறை கைது செய்தது. மேலும் அவரிடமிருந்த செல்போனையும் கைப்பற்றி விசாரணையும் மேற்கொண்டனர். அப்போது அவர் வேறு சில பெண்களுக்கும் பாலியல் தொல்லை கொடுத்ததும் தெரிய வந்தது. இந்த வழக்கை சிறப்பு விசாரணை குழு விசாரித்து வருகிறது. அந்த வகையில் 3 நாட்களில் காவலில் எடுத்து விசாரணை நடத்தி வருகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த போது அவர் யாருடனோ தொலைபேசியில் பேசியதாகவும் அப்போது யாரையோ சார் என குறிப்பிட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டு நிலவுகிறது. இன்னும் அந்த சார் குறித்து எந்த தகவலும் இல்லை. இந்நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டங்களில் பள்ளிக்கரணை பகுதியில் உள்ள வில்லா டைப் வீடுகளை குறிவைத்து காரில் வந்து கொள்ளையடித்து சென்றதாக போலீசாரின் விசாரணையில் ஞானசேகரன் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் மேலும் 7 வழக்குகளை பதிவு செய்து போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். அந்த சம்பவங்களில் அவர் 200 சவரன் வரை நகைகளை கொள்ளையடித்ததாக கூறப்படுகிறது. அந்த நகைகளை விற்ற பணத்தில் தான் சொகுசு கார் வாங்கியதாகவும் பிரியாணி கடை ஒன்றை வைத்ததாகவும் வாக்குமூலம் கொடுத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான வழக்குகளில் அவர் வேறு எங்காவது கைது செய்யப்பட்டாரா என்பது குறித்து சிறப்பு விசாரணை குழு ஆராய்ந்து வருகிறது. ஏற்கனவே சிறப்பு விசாரணை குழுவின் பரிந்துரையின் பேரில் ஞானசேகரன் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு ஞானசேகரன் சில நபர்களிடம் நடத்திய உரையாடலை உறுதிப்படுத்த குரல் மாதிரி பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலை மாணவி அந்த சம்பவம் நடந்த உடனேயே சம்பந்தப்பட்ட ஞானசேகரனை கோட்டூர்புரம் காவல் நிலையத்திற்கு அந்த பகுதியில் உள்ள சில நபர்கள் கொண்டு வந்து விட்டுள்ளார்கள். ஆனால் சில மணி நேரத்தில் அப்பகுதி ஆளும் கட்சியினர் ஞானசேகரனை காவல் நிலையத்திலிருந்து அழைத்து சென்றுள்ளனர் என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர்தான் எனவும் சமீபத்தில் கூட அமைச்சர் மா. சுப்பிரமணியனுடன் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டதாக தமிழக பாஜக தலைவர் annamalai புகைப்படம் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் கைதான ஞானசேகரன் யாருடன் பேசினார் என்பது குறித்த தகவல்கள் என்னிடம் உள்ளன. வழக்கு திசை மாறினால் ஆதாரங்களை நான் வெளியிடுவேன் என பாஜக மாநில தலைவர் annamalai கூறினார். இந்த நிலையில்தான் தற்போது வழக்கு சூடுபிடித்திருக்கிறது. மேலும் இந்த வழக்கில் பல தலைகள் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் விரைவில் சிறப்பு குழு விசாரணையை முடித்ததும் வழக்கை சிபிஐக்கு மாற்ற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.